வணக்கம் நண்பர்களே, நான் தமிழ் இயலன் பேசுகிறேன். இலக்கிய சிந்தனை பகுதியில் இன்று நாம் வாய்மை அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிற 292வது குறளை எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் என்று வள்ளுவ பெருந்தகை அந்த குறளிலே சொல்லிச் செல்கிறார். அந்த குறளுக்கு பொருள் என்னவென்றால், நீ சொல்லுகிற பொய்யையும் கூட நான் உண்மையின் பட்டியலுக்கு வைத்து எடுத்துக்கொள்ள அணியமாக இருக்கிறேன். எப்பொழுது என்றால் அந்த பொய்யானது குற்றமில்லாத ஒரு நன்மையை தருவதாக அமைந்ததாக இருக்குமேயானால் நான் அவ்வாறு அதை உண்மையின் செய்தியாக எடுத்துக்கொள்வேன் என்று வள்ளுவர் சொல்கிறார். உலகமெங்கும் நாம் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறெதுவும் இல்லை என்றுதான் உண்மைக்கான வரையறையை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் வள்ளுவர் குற்றமில்லாத நன்மையை தருகிற பொய்யை கூட உண்மையிலே கருதுவேன் என்று சொல்லுகிறார். இதற்கு இலக்கிய நண்பர்கள் சொல்லுகிற ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒரு குடிகாரன் மிகுந்த குடித்து தள்ளாடியபடி கைகளிலே கத்தியை எடுத்துக்கொண்டு அவரது மனைவியை வெட்டிவிடலாம் என்று பின்னால் துரத்தி கொண்டு ஓடி வருகிறான். அந்த இளம் பெண்ணானவள் ஓடி வந்து திண்ணையிலே உட்கார்ந்திருக்கிற உங்களை பார்த்து, ஐயா, கதவுக்கு பின்னால் சிறிது நேரம் ஒளிந்து கொள்கிறேன் என்று அனுமதி பெற்று ஒளிந்து கொள்கிறான். குடிகாரன் வந்து கேட்கிறான், என் மனைவியை பார்த்தீங்களா ஐயா என்று. நீங்கள் இல்லை என்று சொல்லுகிறீர்கள். அவ்வாறு நீங்கள் சொல்வதன் மூலமாக ஒரு உயிர் அப்பொழுது காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு வாரம் கழித்து அதே மனைவியும் கணவனும் ஒற்றுமையாக செல்கிற காட்சியை அதே திண்ணையிலே அமர்ந்து நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் அது குற்றமில்லாத நன்மையை தந்திருக்கிறது. அதைத்தான் வள்ளுவர் அவ்வாறு சொல்கிறார். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி.